பிரைஸ்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாருக்கும் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இதனால் ஒரு புதுசாக நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆண்டோடைய கிருபையினால் ஆண்டவர் அநேக நாட்களாக எங்களோடு கூட பேசிக்கிட்டே இருந்ததுனால, எங்களை ஆவியானவர் உணர்த்தினதுனால இந்த நிகழ்ச்சி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். தேவனுடைய அனுகிரக வார்த்தை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுகிரக வார்த்தை, தேவனுடைய வார்த்தையை நாங்கள் சொல்லலாம் நாங்கள் நினச்சிருக்கிறோம். இந்த நாளில் நம்ம முதல்ல நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆண்டோடைய கிருபையினால் இதுவரைக்கும் ஆண்டவர் நம்மளை நன்மையாக நடத்தி தந்திருக்காங்க. இன்னைக்கிலேருந்து நமக்கு என்ன செய்கிறோம், லென்ட் டேஸ் ஆரம்பிக்குது இல்லையா? இந்த லென்ட் டேஸ்ன்றது ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு வசந்த காலம், அனுகிரக காலம், ரட்சணிய நாள். இந்த நாளை இந்த நாற்பது நாள் நம்ம ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுவோம், அனுசரிப்போம். நிறைய பேர் நிறைய காரியங்களை தியாகம் பண்ணுவீங்க. தெய்வ சமூகத்தில் நீங்கள் ரொம்ப நீங்கள் விண்ணப்பம் பண்ணுவீங்க. அதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபை கொடுப்பாங்க. இந்த நாட்கள் நமக்கு ஒரு வசந்த காலமாக இருக்க ஆண்டவர் உதவி செய்வாங்க. வேதத்திலேருந்து கூட நான் ஒரு வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் நினைக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அணுகுகிற காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அணுகுகிற காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ஏசாயா தீர்க்கதரிசியில் புத்தக தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாங்க, அணுகுகிற காலம் இரட்சணிய நாள் அப்படின்னு சொல்லி. அந்த நாளை நினைவு கூர்ந்து இங்கே பவுலப்போஸ்தலன் அதை கோட் பண்ணி சொல்கிறாங்க. அனுகிரக காலத்தில் நான் உனக்கு செவி கொடுப்பேன், இரட்சணிய நாளில் நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி. அது இன்றைக்கே இரட்சணிய நாள், இன்றைக்கே அனுகிரக காலம். ஆண்டவர் இந்த நாளை நமக்கு என்ன செய்திருக்காங்க, விசேஷப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நாற்பது நாள் நிறைய பேர் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவாங்க. இந்த அனுகிரக காலத்தில், இந்த ரட்சணிய நாளில் நீங்கள் ஆண்டவர்கிட்ட நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அந்த காரியத்தெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிற விண்ணப்பத்தை ஆண்டவர் செவி கொடுத்து கேட்டு நீங்கள் என்ன உதவி நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களோ அந்த உதவியை உங்களுக்கு என்ன செய்வாங்க, செய்வாங்க. இக்கட்டில் மனுஷனுடைய உதவி விருதா. நம்ம கர்த்தரை நம்ம நம்பணும் பார்த்துக்கங்க. இந்த நாளில் நம்ம மனுஷர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம். ஆண்டவர் நம்ம மேலே கிருபையாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்துக்கும் இப்போ இதான் ரட்சணிய நாள், இதான் அனுகிரக காலம். இந்த நாளில் நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடணும் பார்த்துக்கங்க. ஆண்டவரை நோக்கி நம்ம கேட்கும் போது அவர் நமக்கு செவி கொடுத்து உதவி செய்கிற தேவனா இருக்கிறாங்க.
வேதத்தில் கூட நிறைய பேர் ஜெபம் பண்ணாங்க. அன்னாள் பாருங்க, தேவனை நோக்கி கூப்பிட்டா பாருங்க, கர்த்தர் அவள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அவளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்தாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறாங்க. இன்றையே ரட்சணிய நாள், இன்றையே அனுகிரக காலம். இதுவரைக்கும் நம்ம குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவங்களை ஆண்டவர் ரட்சிக்கிறாங்க. இந்த கா இந்த இந்த லென்ட் டேஸில் நீங்கள் அதுக்காக நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். இதான் ரட்சணிய நாள். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்றதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுவாங்க. ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாங்க. ஒரு நிமிடம் அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம கேட்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஆண்டவரே, தேவனுடைய அனுக்கிரக வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறையா. இன்றையே ரட்சணிய நாள் ஆண்டவரே, இன்றையே அனுகிரக காலம் ஆண்டவரே. இந்த அனுகிரக காலத்தில் நீர் எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து எங்களுடைய ஜெபங்களுக்கு நீங்கள் பதில் கொடுத்து எங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்களை ரட்சித்து தாங்க. இந்த நாட்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை தாங்க. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய நாம மகிமைப்படுவதற்கென்று இந்த குடும்பத்தில் பெரிய காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்க நேச பிதாவே, ஆமென்.